Oh, I'm from Malaysia. Okay, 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 okay. Hi, Kannan. Hello. ஹாய் பிரியா வெல்கம்டா யூ ஸோ மச்ராம் மாமாப்பா ஏன் ராமு அக்கா ஃபேஸ் கொஞ்சம் டல்லாக இருக்குது என்ன ஆச்சு என்ன ஆச்சு ஒன்றுமே ஆகலை முனீஷ் ஹாய் என்ன கொடுத்துருக்கீங்க வரும்போதே டைம் ஓட்ட என்னம்மா பண்ண சொல்கிற டைம் ஓட்டதாம்மா கொடுத்தா உங்க வழியில் சாப்பிட்ணுன்னு பார்த்து நீங்கள் சாப்பிட்டாச்சா டேட்டா இப்போ தான் டீ குடித்தேன் பார்த்தீங்க சோ நான் சாப்பிட லேட் நமக்கு எப்பவுமே சென்னை தாங்க நீ எனக்கு பேஸ்ட் ஹாப்பியா இருக்கு ஒய் எதுக்கு உங்களுக்கு பேஸ்ட் ஹாப்பியா இருக்கு ரமேஷ் பிரதா என்ன சாப்பிட்டீங்க செரி என்ன சாப்பிட்டீங்க பிரியா என்ன சாப்பிட்ட வீட்டுல நீ சமைச்ச இன்னைக்கு அம்மா சமைச்சாங்களா ஐசி சிஸ்டர் உள்ளதா இருக்கேன் நானும் சாப்பிட்டு ஏன் சிஸ்டர் இன்னும் சாப்பிடல என்ன சமையல் கேட்டேன் ஆமாங்க எனக்கு எல்லாமே அவங்க தாங்க அவங்களுக்கு எல்லாம் நான் சோ ஸோ எனக்கு தான் செய்வாங்க வேற யாரும் செய்வாங்க கட்டினர் டின்னர் மாமா தான் சமைக்கிறாங்க சிக்கன் நினைக்கிறேன் இல்லை சாம்பாராக தெரியல செய்கிறாங்க எதுவும் செஞ்சிட்ருக்காங்க ஆக்சுவலாக நான் என்ன சொன்னேன்னா டுடே லைவ் வந்தப்போ அதில் எதில் வந்தீங்க இன்ஸ்டாவா யூடியூப்ல வந்தீங்களா வேறேன் இப்போ தான் சிஸ்டர் மொபைல் எடுக்கிறேன் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு அதனால் மொபைலே எடுக்கவே முடியல நான் நெக்ஸ்ட்டு வேலை பார்த்துட்டு வேலை இப்போ தான் முடிஞ்சிச்சு ஓ இவ்வளோ செஞ்சியாக கமெண்ட் பார்க்கணுங்களா ஓ அப்படிங்களா வியூ போச்சா சிஸ்டர் எவ்வளோ வரைக்கும் வியூ போச்சு

எப்படி தூங்கிட்டு இருக்காங்க எதுக்கு பெட்ல வந்து பெட்ஷீட் போடாம இப்படி இருக்கு அப்படின்னா இவங்க என்ன பண்ணாங்கன்னா பெட்ஷீட் போட்ட உடனே எல்லாத்தையும் போட்டு பிரிச்சு எடுத்துடுவாங்க அதனால தூங்கும் போதுதான் போடுவோம் அது வரைக்கும் பெட்ஷீட் போட மாட்டோம் இவங்களா விளையாடி ஓ மொத்தமா நைன்டி வியூஸ் போச்சு சொல்றீங்களா இல்லாட்டி இந்த மாதிரி வரதுல நைன்டி வந்து சார் புரியல ஓகே பெட்டரா போச்சா அது சொல்லுங்க அது போனா எனக்கு அதுவே போதும் எதுக்கு பார்த்தேன் இது நல்லா இருக்கு மணிகண்டன் கமெண்ட் என்ன போட்டிருக்கீங்க அது புரியல இதான் மூசு நான் இல்லை அப்போ நீங்க दुबईல இல்ல அப்போ நான் दुबईல தான் இப்போ இருக்கேன் அப்போ நான் இப்போ இருக்கேன் هاي சாக்லேட் சென்னை மார்த்து मतदार மா చాక్లెట్ খাই எதுக்கு இந்த விளம்பரம் எதுக்கு இந்த விளம்பரம் தெரியலையே இல்லை ஓ புரி டாஸ்கு என்ன மாதிரி டாஸ்க்கு சரி கொடுங்க பார்ப்போம் லைவ்லலாம் கிடையாது புரியல சரி என்ன கேட்குறீங்க அக்கா நான் பெங்களூரில் புரிச்சு ஆகிட்டேன் ஓகே ரமேஷ் ஹலோ வணக்கம் எப்படி இருக்கீங்க ரமேஷ் up to you, huh?